annamalai சூசகமாக தெரிவித்த கருத்தும் அதைத் தொடர்ந்து 30க்கும் மேற்பட்ட நபர்கள் நேரடியாக annamalaiயை சந்தித்து தெரிவித்த கருத்து பெரும் அதிர்ச்சியை ஆளும் திமுகவிற்கு, குறிப்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சகத்திற்கு உண்டாக்கியிருக்கிறது. annamalai இன்று ஒரு விஷயத்தை அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட்டிருந்தார். அதில் பல லட்சம் தமிழக இளைஞர்கள் அரசு பணிக்காக பல ஆண்டுகள் தங்களை அர்ப்பணித்து கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்க திமுக அமைச்சர்கள் அரசு பணிகளை விற்பனை செய்து பணம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அமைச்சர் திரு knnehru அவர்கள் துறையில் பணி நியமனத்திற்கு பணம் வாங்கியதாக புகார் எழுந்த நிலையில் நாளை நடைபெறவிருக்கும் கூட்டுறவு அரசு பணியாளருக்கான நேர்முக தேர்வில் 10 லட்சம் ரூபாய் முதல் 15 லட்சம் ரூபாய் வரை வசூலிக்கப்படுவதாக செய்திகள் வருகின்றன. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட மாணவர்கள் என்னை தொடர்பு கொண்டு புகார் தெரிவித்தனர். முன்னாள் சாராய அமைச்சர் இதுபோன்று அரசு பணி நியமனத்திற்கு பணம் வாங்கியதால் தான் 1.5 ஆண்டுகள் சிறையில் இருந்தார் என்பதையும் அமைச்சர் பதவியையும் இழந்தார் என்பதையும் திமுக அமைச்சர்கள் மறந்து விட்டார்களா அல்லது வந்தவரை லாபம் என்று வாரி சுருட்டலாம் என்று முடிவு செய்திருக்கிறார்களா என்பது தெரியவே இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் தனது அமைச்சர்கள் அரசு பணி நியமனத்திற்காக பணம் வசூலிப்பது தெரியாத அளவுக்கு பொறுப்பற்ற முதலமைச்சராக இருக்கிறாரா அல்லது அவருக்கு தெரிந்தேதான் இவையெல்லாம் நடைபெறுகின்றனவா? நாளை நடைபெறவிருக்கும் கூட்டுறவு அரசு பணியாளர்களுக்கான நேர்முக தேர்வில் நேர்மையான திறமையான இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். திமுக அமைச்சர் திரு Periyakaruppan தனது பொறுப்பை உணர்ந்து நேர்முக தேர்வு நேர்மையாக நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். senthilbalaji வரிசையில் ஏற்கனவே knnehru உள்ள நிலையில் இப்போது annamalai எச்சரிக்கை கொடுத்திருப்பது பெரிய கருப்பனுக்கு என்று கூறப்படுகிறது. குறிப்பாக பெரிய கருப்பனுக்கு நெருக்கமானவர்கள் பலர் கூட்டுறவுத்துறையில் வேலைக்கு பணம் பெற்றிருப்பதாகவும் இருக்கும் பணி எண்ணிக்கையை காட்டிலும் அதிக இடங்களில் பணம் வசூலிக்கப்பட்டிருப்பதால் நிச்சயம் பெரிய திருப்பம் உண்டாகும் என்றும் சூசகமாக குறிப்பிட்டிருக்கிறார் annamalai என்கின்றனர் விவரமறிந்தவர்கள்.